டேய் சட்டை போடுற
போட்டேன்.
பிரதர், அந்த பொண்ணு இன்னைக்கு விடவே கூடாது.
சிவராமா, கவலையப்படாத.
ஓ
வீட்டுக்குள்ள போனதும் அந்த பொண்ணை நாரடிச்சிடுறேன்.
பிரதர், பாத்தீங்களா? வீட்டுக்குள்ள போய் நார் அடிக்கிறேன்னு வெளியிலேயே நார் அடிச்சுட்டான். போடா.
அந்த பொண்ணு நாலு வார்த்தை கேட்க விட மாட்டேன்.
என்ன ஒண்ணு ரெண்டு மூணு நாலு போடா.
பிரதர், வாசல் இங்க.
ஏய் ஏய்
ஏய்
பிரதர், வீடு இங்க இருக்கு.
ஏய் ஏய், கதவு தரை.
ஏய் வா வெளிய. நாங்க தண்ணி போட்டு வந்திருக்கோம்னு தெரிஞ்சிட்டு உள்ள பூந்துட்டியா?
ஐயோ, தண்ணி போட்டதை சொல்லாத பிரதர்.
அப்படி சொன்னா தான் பிரதர் பயப்படுவா.
அப்படியா?
ஏத்து ஏத்து ஏத்து.
ஏய், கதவு தரம. என்ன என்ன இழிச்சவன் நினைச்சியா நீ?
எங்களை எங்களை
ஓ எங்களை எங்களை என்ன இழிச்சவன் நினைச்சியா நீ?
இடியட், உங்களை என்ன பண்றேன் பாரு.
ஆமாமா, வேண்டாமா, தண்ணி போட்டு வந்திருக்காங்க, நமக்கு எதுக்குமா பிரச்சனை? ராணிமா கூட ஊர்ல இல்ல, தயவு செஞ்சு நீங்க கொஞ்சம் பொறுமையா இருங்கம்மா.
மீச வச்ச ஆம்பளையா இருந்தா வெளியே வா நீ.
பிரதர், மீசையா? அவ பொம்பளை பிரதர்.
ஏய், மஞ்ச பூசுற பொம்பளையா இருந்தா வெளியே வாடி நீ.
பிரதர், இப்ப எவையா பொம்பளை மஞ்ச பூசுறா? எல்லாம் ஃபேர் லவ்லி தான்.
ஏய் பிளடி வாமன் வெளியே.
மேனா லேடி.
ஏய் வாடி வெளியே. ஏய்
ஐயோ ஐயோ, என்னால பொறுக்கவே முடியல. பாரு எவ்வளவு கேவலமா பேசுறாங்க. நான் விட போறது இல்ல.
ஏய், என்ன தைரியம் இருந்தா என் ஃப்ரெண்ட பைத்தியம் பண்ணி பேப்பர்ல பப்ளிசிட்டி பண்ணுவேன்.
பைத்தியமா? என்ன எப்போ?
சாரி, டங் ஸ்லிப் ஆயிடுச்சு பிரதர்.
ஓகே
பிரதர், நம்ம சவுண்ட் விட்டதுல பார்ட்டி சைலண்ட் ஆயிடுச்சா. இதுக்கு மேல நம்ம சவுண்ட் விட்டோம்னு வைங்க, என் பொண்டாட்டி அங்கிருந்து கரண்டி.
சிஸ்டர்,
கம் கம் கம்.
ஏய்,
போலீஸ்க்கு வேணா போன் பண்ணுங்கம்மா.
ஆமா, போலீஸ். போலீஸுக்கா? ஆஹா, இவங்கள போலீஸ் ஸ்டேஷனுக்கு இல்ல, மென்டல் ஹாஸ்பிடலுக்கு அனுப்புறேன்.
பிரதர் விடுங்க பிரதர், நானா அவளான்னு பாத்து பிச்சுடுவேன் பிச்சுடுவேன்.
பிரதர், ஒய்ஃப் சவுண்ட் கொடுக்காதீங்க, ஸ்டெடியா வாங்க.
Steady steady
steady. Brother, நான் ஸ்டடியா இருக்கிறேன்னா?
சூப்பர்.
பத்மா, பத்மா, கதவை தர.
திறக்க முடியாது.
திறக்க முடியாதுங்களா பிரதர்? பத்மா, பசி தாங்க முடியலடி.
தண்ணிய போட்டுட்டு கீழே கலாட்டா பண்ணீங்கல்ல, இன்னைக்கு பட்னியாவே கிடங்க.
ஒரு நேரம் பட்னி இருக்க சொல்றான்.
சிஸ்டர் விட்டுருங்க, என்ன தப்பா நினைச்சுக்க போறாங்க.
இப்ப மட்டும் உங்களை நல்லா நினைச்சிட்டு இருக்காளா? போங்க பிரதர். நான் மட்டும் தனியா தண்ணி அடிச்சிட்டு வந்திருந்தேன்னா மட்டன் என்ன ஆம்லெட் என்ன என்னமா இருந்திருப்பேன் தெரியுமா? கெடுத்துட்டீங்களே பிரதர். வெயிட் வெயிட் பத்மா, பிரதருக்கு ஒரு ஜாக்கெட் வேணுமாண்டி.
லுங்கி லுங்கி.
ஏயா லுங்கி இங்கேயா கட்டுவீங்க?
லுங்கி
இப்படி காட்டுங்கப்பா. ஏன்பா பத்மா, ஒரு லுங்கி வேணுண்டி.
லுங்கி வேறயா?
பிரதர், கல்கட்டா காலி ஆகிட்டா பிரதர். இனி உள்ள போனோம்
கசகசன்னு இருக்கு.
அங்க பாருங்க, ரெண்டு தொங்குது.
ஐயோ, என்ன தெருவுல படுத்திருக்க? அண்ணனுக்கு தெரியாம மாடி போய் படுத்துருவோம்.
யாரது? யாரது?
பிரதர், பேய் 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 பேய்
பேயா?
பேய் இல்ல, பேய் இல்ல, பேய் இல்ல, ஐயோ திருடு இல்ல.
பேயா? என்ன என்ன எங்க திருட?
எங்க எங்க?
ஐயோ
திருடா திருடா, இந்த வரண்டா.
ஐயோ,
ஐயோ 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 ஐயோ.
என்னங்கடா?
ஒண்ணுதான் நினைச்சா ரெண்டு பைத்தியங்குதுடா.
யார பார்த்து பைத்தியங்கிறீங்க?
நீங்க தாயா உங்க Dress பார்த்தா தெரியல.
ஆமா பிரதர், எப்படி?
பாவாடா. ஐயோ, டேய்
விடுங்க, டேய் டேய் விடுங்க, விடுங்க, டேய் விடுங்க.
டேய், சொன்னா இடுங்க. டேய்
Tata, bye bye.
சீ, இந்த நிலைமை தேவையா?
எல்லாம் உங்க தப்பு தான்.
என்ன ஏன் தப்பு?
அப்புறம் அந்த பொண்ணு பைத்தியம்னு என்ன பேப்பர்ல போட்டுருக்கா, நீ என்கிட்ட சொல்லிருக்கலாம் இல்லையா?
சொன்னா என்ன பண்ணிருப்ப?
கன்சியூமர் கோர்ட் போயிருப்பேன்.
அட சும்மா இருப்பா. கன்சியூமர் கோர்ட்டா உன் தொல்லை தாங்க முடியல.
ஐயா, சத்தம் போட்டீங்க பெஞ்ச் மேல நிக்க வச்சிருவேன்.
ஐயோ பிரதர், இது ஏதோ வாத்தியார் பைத்தியம், அதான் பெஞ்சு மேல நிக்க சொல்லுது.
எங்க ஏபிசிடி சொல்லுங்க.
A B C D E F H L.
போயிட்டான்.
டேய் என் பொண்டாட்டி பாவாடை நீ ஏன்டா கட்ட? டேய் அவரா டேய் அவரா அவரா டேய் அவுத்து கொடுங்க பிரதர்.
டேய், இது ஏன் பொண்டாட்டி பாவாடா? என்ன பிரதர் விளையாடுறீங்களா நீங்க? டேய் போடா.
என் மனவானில் சிறகை விரிக்கும் வண்ண பறவைகளே, என் கதையை கேட்டால் உந்தன் சிறகுகள் தன்னாய் மூடிக்கொள்ளும். என் மனவானில் சிறகை
காசி வந்துட்டாப்பா. நான் இந்த ஒரு லைனை பாடித்தாப்பா ராத்திரி பூரா தூங்குடாம பண்ணிட்டான். பிரதர், இது சரிப்பட்டு வர்றதா தெரியல. இனி இவனுக்கு ரூட்ல பூந்து அடிச்சா தான் சரியா வரும். ஆமா, பொதுவாக எம் மனசு தங்க ஒரு போட்டின்னு வந்து விட்டா சிங்.
ஒரு போட்டின்னு வந்து விட்டா சிங்கம்.
ஆ அப்படி, ஆ அப்படி, ஆ அப்படி, ஏ அப்படி, ஏ அஜக்கு, ஏ அலக்கு, ஏ அஜக்கு, ஏ அஜக்கு, ஏ அலக்கு, ஏ அஜக்கு, ஏ அம்மாள், ஏ அம்மாள், ஏ அம்மாள், ஏ அம்மாள்.
ஐயே,
பாத்தீங்களாம்மா, இவங்களை போய் பைத்தியம் இல்லைன்றீங்களே, எப்படி நம்பி இவங்களை வெளியே வர்றது?
கொஞ்சம் இருங்க டாக்டர், நான் என் பையன்கிட்ட பேசிக்கிறேன். டேய் சிவராமகிருஷ்ணா, இங்க வா.
அம்மா அம்மா, நல்ல வேளை வந்தம்மா. இன்னும் கொஞ்ச நேரம் இங்க இருந்திருந்தேன் உண்மையிலே பைத்தியம் முடிச்சிருக்கோம்.
ஆமா மம்மி.
பாத்தீங்களா டாக்டர், என் புள்ள எவ்வளவு தெளிவா பேசுறான். அவனை போய் பைத்தியங்கிறீங்களே, முதல்ல அவனை வெளியில விடுங்க.
என்னது, அவர் மட்டும் வெளியே எடுக்கணுமா? அப்ப நான் உள்ள இருக்கணுமா? என்னமா நியாயம் இது?
வாய மூடுறா, எல்லாம் ஒன்னால வந்ததுதான்.
மம்மி நான் இல்ல, அதான் உங்க பின்னால் நிக்குதா ஒரு பண்ணி, அதான் ராத்திரி பூரா தலையில சாம்பல் போட்டு தெரு தெருவா ஓடிச்சு.
டாக்டர், இவரை மட்டும் வெளிய விடுங்க, அவரை விடவே விடாதீங்க. விட்டீங்க பல பேரை பைத்தியம் வைக்கிறவாரு.
டேய்
ஐயோ ஐயோ
பாத்தீங்களா?
விடுங்க, அவனை கொஞ்சம் கடிச்சு வச்சிடுறேன்.
கடவுளே. டேய் சிவராமா, அவனை கொஞ்சம் பிடிச்ச இழுடா. டாக்டர், அவன் இப்படித்தான் எதையாவது பண்ணிக்கிட்டு இருப்பான். நீங்க ரெண்டு பேருமே வெளியில விட்டுருங்க ப்ளீஸ்.
இந்த பாருமா, கையெழுத்து போட்டு வெளியே கூப்பிட்டு போங்க.
சரி,
நாளைக்கு ஏதாவது பிரச்சனைனா நீங்க தான் பொறுப்பு.
நான் பாத்துக்கிறேன் டாக்டர்.
ஆ, அவங்க பொறுப்பேத்துக்குவாங்க.
ஆமா, நீங்க பண்றதெல்லாம் பண்ணுவீங்க, நாங்க பொறுப்படுத்திக்கணும். வாங்க டாக்டர், நான் கையெழுத்து போட்டு தரேன்.
டேய் பிரதர், எவனோ கேப்ல பாவாடை எவுக்குறான்பா.
அம்மா, நீ நேரா வீட்டுக்கு போ, நான் நேரா கன்சியூமர் கோர்ட்டுக்கு போய் அந்த பொண்ணை நானான்னு பாத்துறேன்.
டேய் எது அதானே.
ஆமா, கன்சியூமர் கோர்ட்டுக்கு இந்த கவனோட போவீங்களா? போங்க பிரதர், வீட்டுக்கு போய் முதல்ல இதை அவுத்து போடுங்க.
டேய் கணேசா, நீ கொஞ்சம் கூட வாடா, இவனை என்னால சமாளிக்க முடியாது.
மம்மி நான் எப்படி மம்மி வர்றது?
இவர் வந்தா நான் கூட வரமாட்டேன்.
வரலன்னா போடா, பாரு அங்க போடா. இந்த தூக்கிட்டு போங்க. போடா போடா.
நீ முதல்ல வண்டியில உட்காரப்பா, போலாம்.
இங்க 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 ஸ்டாப். கணேஷ் சார்.
அவன் இல்ல
ஐயோ சார், சார் சார், ஐயோ சார், அந்த மிஸ்டர் சிவராமகிருஷ்ணன் எங்க சார்?
தாக்குங்க. ஏன் இங்க தழுந்து பார்த்தாதுன்னு வேற எங்காவது கொண்டு போய் தள்ள போறியா?
ஐயோ, I'm very sorry sir. உங்களுக்கு அவருக்கு நான் ரொம்ப சிரமம் கொடுத்துட்டேன். ஊர்ல இருந்து என் ஃப்ரெண்டு ராணி வந்த பிறகுதான் உண்மையெல்லாம் எனக்கு தெரிய வந்தது.
என்ன உண்மை?
போட்டோ அனுப்பி என் கல்யாணம் நின்னதே சிவராமகிருஷ்ணால தான் நான் இவ்வளவு நாளா நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா அந்த போட்டோ மாத்தி அனுப்புனதே என் ஃப்ரெண்டு ராணி தான் எனக்கு இப்பதான் தெரிய வந்தது. அது மட்டும் இல்ல சார், தேன்மொழிங்கிற புனை பேர்ல நான் அடிக்கடி கவிதை எழுதுவேன். அந்த கவிதையை பாராட்டி ஒரு ரசிகர் எனக்கு அடிக்கடி போன் பண்ணுவாரு. அந்த ரசிகர் கூட இந்த சிவராமகிருஷ்ணன் தான் எனக்கு இப்பதான் தெரிய வந்தது.
ஓ, அந்த தேன்மொழி நீங்க தானா?
ஆமா.
அடடடடா, என்னம்மா போனும் மணிக்கணக்கில் பேசுவீங்களே.
அப்ப சார், நான் நாளைக்கு பட்டிமன்றத்துல கூட நான் அவர் பேர் தான் கொடுத்திருக்கேன். நாங்க ரெண்டு பேரும் தான் நாளைக்கு பேச போறோம்.
அப்படியா?
அதுக்கு முன்னாடி அவர்கிட்ட கொஞ்சம் மன்னிப்பு கேட்கணும்.
மன்னிப்பு கேட்க போறீங்களா? பயர் மாதிரி போயிருக்காரு. இப்ப உங்களை பார்த்தா பத்தி எரிச்சிருவாரு. நான் ஈவினிங் மேட்டர் சொல்லி அவரை கூல் டவுன் பண்றேன். அப்புறம் வந்து மன்னிப்பு கேளுங்க.
ஓகே.
அப்புறம் இந்த தட்டி மன்றம் சொன்னீங்களே, அது எப்போ?
ஐயோ, பட்டிமன்றம் சார்.
ஓ, பட்டி மன்றமா?
ஆமா,
ஞாயிற்றுக்கிழமையான நிறைய மன்றங்கள் நடக்குது, அதனால கேட்டேன். அதையும் சொல்றேன். Thank you thank you thank you.
ரொம்ப thanks sir. Thank you sir. நீங்க எங்க நிக்கிறீங்க?
இப்படியே எப்படிங்க போறது? எவனாவது பேண்ட் கொண்டு வந்து கொடுத்தானா மாட்டிட்டு போலான்னு பாக்குறேன்.
Correct sir. எப்படி நான் வீட்டுக்கு தானே போறேன், வாங்க நான் டிராப் பண்றேன்.
எதுக்கு இறங்கணும்னு மீட்டர் என்ன கட் பண்ண சொல்லவா?
ஆ இல்ல சார், நானே கட் பண்றேன்.
அப்படியா?
ஆ,
Thank you. எடா ஆட்டோவை.
பெரியோர்களே, இன்றைக்கு தேவையான ஒரு அருமையான தலைப்பில அற்புதமான பட்டிமன்றம். ஒரு பக்கம் பார்த்தா மகிழ்ச்சி தருவது காதல் திருமணம் தான் அப்படின்னு ஒரு ஆணித்தரமான விவாதம். இன்னொரு பக்கம் அதை அடிச்சு இல்லை நிச்சயிக்கப்பட்ட திருமணம் தான் மகிழ்ச்சியான திருமணம் அப்படின்னு இன்னொரு வாதம். நாம எந்த கட்சியிலையா சேர? அதனால இப்ப என்ன செய்ய போறேன், கட்சி தலைவர்களை அழைக்க போறேன். காதல் திருமணம் தான் மகிழ்ச்சி தருவது என்கிற கட்சியின் தலைவர் சிவராமகிருஷ்ணன் அவர்கள் இப்போது வருகிறார்கள். தம்முடைய வாதத்தின் தொகுப்புரையை தருகிறார்கள்.
நடுவர் அவர்களே, காதலுங்கிறது இன்டர்நெட் இமெயில் மாதிரி இந்த நூற்றாண்டுல வந்ததில்லை. திருவள்ளுவர் எழுதின காமத்துப்பால்ல இருந்து பாரதியார் எழுதின காதல் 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 போயின் சாதல்னு காதலை பத்தி அப்பவே எழுதியிருக்காங்க. Romeo Juliet, Ambikapathy Amaravathi, Laila Majnu, Antony Cleopatra, இவங்க காதலை பத்தி எல்லா காவியத்திலையும் பெருமையா தானே சொல்லியிருக்காங்க.
சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருச்சியா?
ஆண்டனி கிளியோபட்ரோட கதை இவருக்கு தெரியாது போல இருக்கு. The triple pillar of the world is transformed into a strumpet pool அப்படின்னு கிளியோபட்ரா பத்தி ஷேக்ஸ்பியரே சொல்லியிருக்காரு. அதாவது உலகத்திலே மூணு தூண்கள்னு வர்ணிக்கப்பட்ட கிரீஸ், ரோம், ஈஜிப்ட தன் காதலுங்கிற ஆயுதத்தால அழிச்சவதான் கிளியோபட்ரான்னு சொல்லியிருக்காரு.
ஓஹோ,
உலக அழகின்னு எல்லாரும் ஒத்துக்கிட்ட கிளியோபட்ராவை இவங்க அவதூறா பேசுறாங்க. ஏன் தெரியுமா? அவங்க அழகுல இந்த அம்மையாருக்கு பொறாம.
ஆக
அம்பிகாபதி, அமராவதி, ரோமியோ ஜூலியட்னு எத்தனை உதாரணங்கள் சொன்னாரு. எல்லாமே சோகமான முடிவுதான்.
இல்ல இல்ல இல்ல, அதெல்லாம் சுகமான முடிவு. அந்த காதலர்கள் செத்தாலும் அவங்க காதல் ஜெயிச்சிருச்சே, அதனாலதான் அவங்கள பத்தி இன்னைக்கு வரைக்கும் பேசிட்டு இருக்கோம்.
காதலால பல குடும்பங்கள் அழிஞ்சிருக்கு.
காதலால பல ஜாதிகள் இணைஞ்சிருக்கு.
காதலுங்கிறது ஒரு நெருப்பு, அது எல்லாரையும் எரிச்சிடும்.
காதல் ஒரு அணையா விளக்கு, அது எல்லாருக்கும் வழிகாட்டும்.
No no love is blind.
No love is truth.
ஐயா, எங்களுக்கு விளங்குற மாதிரி கொஞ்சம் தமிழ்ல பேசுங்க ஐயா.
நடுவர் ஐயா, நீங்க எப்படி கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க?
ஐயா, நானே பழைய நினைப்புல நொந்து கிடக்கேன். அது எதுக்குயா இங்க நீங்க நடத்துங்கய்யா.
நடுவர் ஐயா, எங்கும் தமிழ் எதிலும் தமிழ்னு சொல்ற மாதிரி இன்னைக்கு எங்கும் காதல் எதிலும் காதல் தானே இருக்கு. காதல் இல்லாத வாலிபமானு கவியரசு கண்ணதாசனை எழுதியிருக்காரு.
சினிமாவுக்காக என்ன வேணாலும் எழுதலாம், நிஜ வாழ்க்கையில இதெல்லாம் நடக்கிற கதையே இல்ல. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நீங்க எல்லாம் பேப்பர்ல படிச்சிருப்பீங்க, தங்கச்சி காதலிச்சதுக்காக அண்ணன்காரன் காதலனோட கையை வெட்டிட்டு நடு ரோட்ல பட்ட பகல நடந்து போனானா.
முன்ன பின்ன பார்க்காம பழகாம பெத்தவங்க சொன்னாங்கிற ஒரே காரணத்துக்காக தாலி கட்டின எத்தனையோ மாப்பிள்ளைங்க இன்னைக்கு இடிஞ்சு போயில இருக்காங்க. ஆனா பெத்தவங்க நடத்தி வச்ச கல்யாணத்தை பத்தி எந்த காவியத்திலேயாவது சொல்லியிருக்காங்களா?
ஏன் ராமனுக்கும் சீதைக்கும் பெத்தவங்க பார்த்து தானே கல்யாணம் பண்ணி வச்சாங்க?
அதனாலதான் அம்பிட்டு பேரும் பதினாலு வருஷம் வனவாசம் போனாங்க.
சரி, அப்படியே இருக்கட்டும். கோவலனுக்கும் கண்ணகிக்கும் பெத்தவங்க தானே பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சாங்க.
அதனாலதான் கோவலன் கண்ணகிக்கு அல்வா கொடுத்துட்டு மாதுரியை தேடி போயிட்டாரு.
ஆனா அதோட நின்னு இருந்தா பரவாயில்லையா, அது குறக்கண வரையில போய் நின்னுச்சு.
காதலுங்கிறது நம்ம கலாச்சாரத்துக்கு ஒத்து வராத ஒரு விஷயம்.
ஏன் ஒத்து வராது? நாடு விட்டு நாடு காதல்னு சொன்னா நம்ம நாட்டு பிரதமரா இருந்த ராஜீவ் காந்தி, சோனியா காந்தியை சொல்லலாம். அதே மாதிரி ஸ்டேட் விட்டு ஸ்டேட் காதல்னா எத்தனையோ பேர் உதாரணமா சொல்லலாம். மொத்தத்துல காதல் இல்லாத நாடே இல்லை. உலகம் இருக்கிற வரைக்கும் காதல் அழியாது. காதல் திருமணம் வாழணும், காதல் திருமணம் வளரணும், காதல் திருமணம் ஜெயிக்கணும்.
நடுவர் அவர்களே, எதிர்கட்சி தலைவர் காதல பத்தி வீராவேசமா பேசுறாரே, இதே மேடையில் அவருக்கு ஒரு துணிச்சலான சவால் விடுறேன். அதை ஏத்துக்க அவர் தயாரா?
<laughs> சவாலை ஏத்துக்கிறது எனக்கு சக்கரை பொங்கல் சாப்பிடுற மாதிரி நடுவர் அவர்களே, விட சொல்லுங்க.
சிங்கக்குட்டி.
நடுவர் அவர்களே, என் ஜாதி என்ன என் மதம் என்னன்னு அவருக்கு தெரியாது. அதே மாதிரி இவரை பத்தி எனக்கும் தெரியாது. இப்ப இவரை நான் காதலிக்கிறேன். இதே மேடையில என்ன கல்யாணம் பண்ணிக்க இவர் தயாரா இருக்காரா?
இது கல்யாணமா?
வகையா மாட்டிக்கிச்சியா?
இது டூ மச்.
பொண்ணு ரொம்ப விவரமான ஆளுதாயா.
நாரடி.
நோ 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 நடுவர் அவர்களே, இவர்கள் டாபிக்கை வேற திசையாக மாத்தி என்னென்னமோ பேசுகிறார்கள். நீங்க தயவு செய்து அவரை அடக்குங்கள்.
என்னையா இது? அவங்க ஒரு சொல்லம்பு விட்டு இருக்காங்க, நீங்க ஒரு வில்லம்பு போட்டு அடக்குங்க, அல்லது ஒரு சொல்லம்பு போட்டு மடக்குங்க.
ஐயோ,
என்ன ஐயோ, பாத்தீங்களா, தனக்குன்னு ஒரு பிரச்சனை வந்து தப்பிக்க பாக்குறாரு.
என்னையா இது?
நீங்க தானே சவால் விட்டீங்க.
அதெல்லாம் இல்ல, நீங்க தான் என்னென்னமோ பேசிட்டு இருக்கீங்க.
அதெல்லாம் ஒத்துக்க முடியாது. கல்யாணம் பண்ணிக்க முடியாதுன்னா சவாலை தோத்துட்டேன்னு சொல்லுங்க.
அதெல்லாம் முடியாது.
தலைவா, இது உனக்கு மட்டும் விட்ட சவால் இல்ல, இந்த ஆண் வர்க்கத்துக்கே விட்ட சவால்.
யார் சொல்
இந்த கல்யாணத்துக்கு நீங்க ஒத்துக்கோங்க தலைவா, ஒத்துக்கோங்க தலைவா.
ஐயா ஐயா போடுங்க ஐயா, மாட்டிக்கிட்டே இல்லையா? போடுங்க போடுங்க. ஐயா, இப்படி நானு ஒரு பட்டிமன்றமும் நடத்துனது இல்லையா. இப்ப நான் கொடுக்க போறது ஏன் தீர்ப்பு இல்லையா, ஒரு பொண்ணு திட்டமிட்டே வந்த தீர்மானம். என்ன செய்ய, தமிழ் உணர்வுள்ள தம்பி சிவராமகிருஷ்ணனும் காயத்ரியும் வாழ்க வளர்க என்று வாழ்த்தி நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
அவ்வளவுதான் காட்ட முடியும், அதுக்கு மேல காட்ட முடியாது. மத்த கம்பெனிகள் காட்டலாம், ஆனா எங்க கம்பெனி காட்டாது.